ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பள்ளி எழுச்சி தனியன். திருவரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கும் அரசனைப் போல் போற்றுதற்குரிய அரங்கநாதனை வைகுந்தத்தில் இருக்கும் பரவாசுதேவனாகவே எண்ணி அவரை எழுப்புவதற்காக பாசுரங்களால் ஆன திருப்பள்ளி எழுச்சி என்னும் மாலையை அருளிச் செய்த ஞானம் முதலான குணங்களை உடைய தொண்டரடிப்பொடியாழ்வாரை வணங்குகிறேன். தனியன். வண்டுகள் நெருங்கி படிந்திருக்கும் வயல்கள் சூழ்ந்த அழகிய திருவரங்கத்தில் கண்வளரும் பெரிய பெருமாளை எழுப்பும் விதமான பாசுரங்களை பாடி பேருதவி செய்தவர் தொண்டரடிப்பொடியாழ்வார். அவர் அவதரித்த பெருமையுடைய பழமையான ஊர் மண்டங்குடி என்னும் ஊராகும் என்று வேதமறிந்த பெரியோர்கள் போற்றுவர். பாசுரம் 1. சூரியன் கிழக்கு திசையில் மலையின் உச்சிக்கு வந்துவிட்டான். இரவில் மிகுந்திருந்த இருட்டு நீங்கியது. அழகிய காலை பொழுது வந்ததால் பெரிய மலர்கள் மலர்ந்து அவற்றிலிருந்து தேன் வழிகின்றது. தேவர்களும் மன்னர்களும் ஒருவருக்கொருவர் முந்திக்கொண்டு திரளாக வந்து தெற்கு திசையில் நிறைந்து நிற்கின்றனர். இவர்களோடு அவர்கள் படைகளாக வந்த ஆண் யானைகளும் பெண் யானைகளும் பெரிய முரசு வாத்தியங்களும் ஒலியெழுப்பும் போது அலையோசை மிகுந்த கடல் போன்று உள்ளது. எனவே திருவரங்கத்தில் பள்ளி கொண்டருளும் பெருமானே, திருப்பள்ளியை விட்டு எழுந்திருக்க வேண்டும். பாசுரம் 2. கிழக்கு திசை காற்று செழுமையான முல்லை கொடியில் மலர்ந்துள்ள அழகிய மலர்களை தடவிக்கொண்டு அந்த முல்லையின் வாசனையுடன் வீசுகின்றது. இரவு தாமரை மலர்களில் தூங்கிய அன்னப்பறவைகள் பனியில் நனைந்த தம்முடைய சிறகுகளை உதறி உறக்கம் விட்டு எழுந்தன. யானையின் காலை முதலையின் பெரிய வாயிலுள்ள வெளுத்த கோரை பற்கள் அழுத்த அந்த முதலையின் பல்விஷத்திற்கு மிகவும் துன்பப்பட்ட கஜேந்திரன் என்னும் யானையின் பெரிய துக்கத்தை போக்கியருளிய திருவரங்கப் பெருமானே, திருப்பள்ளியை விட்டு எழுந்திருக்க வேண்டும். பாசுரம் 3. எல்லா திசைகளிலும் சூரியனின் கிரணங்கள் பரந்தன. நெருக்கமாக மின்னிய நட்சத்திரங்களின் ஒளி மங்கியது. குளிர்ந்த சந்திரனின் பரந்த ஒளி மழுங்கியது. பரந்திருந்த இருட்டு நீங்கியது. பசுமையான சோலைகளில் உள்ள பாக்கு மரங்களின் மடல்களின் இடை கீறி சென்ற விடியற்காலை காற்று அந்த பாக்கு மரத்தின் பூங்குருந்தங்களின் வாசனையை எடுத்துக்கொண்டு வந்து வீசியது. வலிமை மிக்க ஒளி பிரகாசிக்கும் சக்கரத்தை அழகிய அகலமான கையில் ஏந்திய திருவரங்கப் பெருமானே, திருப்பள்ளியை விட்டு எழுந்தருள்வாயாக. பாசுரம் 4. உயரமான இளமையான எருமை மாடுகளை அவிழ்த்துவிடும் ஆயர்கள் புல்லாங்குழல் இசைக்கின்றனர். அந்த ஒலியும் எருதுகளின் கழுத்தில் கட்டியுள்ள மணியின் ஓசையும் எல்லா திசைகளிலும் பறந்தன. வயல்களில் வண்டுகள் கூட்டம் கூட்டமாக சப்தமிட்டு கொண்டு கிளம்பின. இலங்கையின் ராட்சசர்களின் குலத்தை அழித்த அழகிய சார்ங்கவில்லை உடைய தேவர்களின் தலைவனே, விஸ்வாமித்திர மகரிஷியின் யாகத்தை காத்து அவர் யாகத்தின் முடிவில் செய்ய வேண்டிய நீராட்டத்தை செய்வித்த அயோத்தியின் மன்னனே, திருவரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமானே, திருப்பள்ளியை விட்டு எழுந்தருள்வாயாக. பாசுரம் 5. பூக்கள் பூத்திருக்கும் சோலைகளில் பறவைகள் சப்தமிடுகின்றன. இரவு கழிந்து காலை நேரம் வந்தது. கிழக்கு திசையில் ஆரவாரிக்கும் கடலின் ஓசை பரவியது. தேனை பருகிக் கொண்டிருக்கும் வண்டுகளுடன் கூடிய பல வகையான பூக்களால் தொடுக்கப்பட்ட அழகிய மாலைகளை எடுத்துக்கொண்டு தேவர்கள் உன்னுடைய திருவடிகளை வணங்குவதற்காக வந்து நிற்கின்றனர். எனவே இலங்கையின் அரசனான விபீஷணன் வணங்கும் எங்கள் திருவரங்கப் பெருமானே, திருப்பள்ளியை விட்டு எழுந்தருள்வாயாக. பாசுரம் 6. 12 ஆதித்யர்களும் தங்களுடைய அழகிய பெரிய தேரோடு வந்திருக்கின்றனர். எருதை வாகனமாக கொண்ட நிர்வாகிகளான 11 ருத்ரர்களும் வந்திருக்கின்றனர். மயில் வாகனத்தில் 6 முகங்களை கொண்ட முருகன் வந்திருக்கிறான். 49 மருத்கணங்களும் அஷ்டவசுக்களும் ஒருவருக்கொருவர் முந்திக் கொண்டு வந்து நெருக்கமாக நிற்கின்றனர். குதிரை பூட்டிய தேர்களோடு ஆட்டமும் பாட்டமுமாய் தேவசேனை கூட்டங்கள் நெருக்கமாக திரண்டு வந்து நிற்கின்றனர். இவர்கள் அனைவரும் மலை போன்ற இந்த பெரிய கோவிலில் உன் திருக்கண் நோக்குதற்காக நிற்கின்றனர். எனவே திருவரங்கத்துப் பெருமானே, திருப்பள்ளியை விட்டு எழுந்தருள்வாயாக. பாசுரம் 7. எங்கள் தலைவனே, உன்னுடைய கோவில் வாசலில் வானத்தில் இருக்கும் தேவர்கள் அனைவரும் கூட்டமாக வந்திருக்கின்றனர். அரிய தவம் செய்யும் முனிவர்களும் ரிஷிகளும் வந்திருக்கின்றனர். மருத்கணங்களும் வந்திருக்கின்றனர். இந்திரன் தன்னுடைய ஐராவதம் என்னும் யானையுடன் வந்திருக்கிறான்.
கந்தர்வர்கள் நெருக்க, வித்யாதரர்கள் தள்ள, யக்ஷர்கள் மயங்கி வந்து உன் திருவடியை வணங்குவதற்காக நிற்கின்றனர். ஆகாசத்திலும் பூமியிலும் இனி இடமில்லை. எனவே திருவரங்கத்துப் பெருமானே, திருப்பள்ளியை விட்டு எழுந்தருள்வாயாக. பாசுரம் 8. வாசனை மிகுந்த தேவர்கள் அருகம்புல் கொண்டு வந்தனர். உயர்ந்த நவரத்னங்கள் முதலான செல்வங்கள், பசு, ஒளிவீசும் கண்ணாடி ஆகிய எங்கள் பெருமான் கண்விழித்ததும் காண்பதற்கு தகுந்த பொருள்களுடன் சிறந்த ரிஷிகள் வந்திருக்கின்றனர். தும்புருவும் நாரதரும் மங்கள கீதம் பாடுவதற்காக வந்து நிற்கின்றனர். சூரியன் தன்னுடைய ஒளியை பரவவிட்டு வந்து நின்றான். வானில் இருட்டு முழுவதுமாக அகன்றது. எனவே திருவரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமானே, திருப்பள்ளியை விட்டு எழுந்தருள்வாயாக. பாசுரம் 9. குறையில்லாத சிறிய பறை, தாளமிசைக்கும் கருவி, மத்தளம், யாழ், புல்லாங்குழல் ஆகியவற்றின் முழக்கம் எல்லா திசைகளிலும் பரவியது. இவற்றின் முழக்கத்தோடு இசை நிறையும்படி பாட்டுக்கள் பாடுபவர்களான கின்னரர், கருடர்கள் மற்றும் கந்தர்வர்களும் வந்து நிற்கின்றனர். மேலும் மகாரிஷிகள், தேவர்கள், சாரணர், யக்ஷர்கள் மற்றும் சித்தர்களும் இரவெல்லாம் உன்னுடைய திருவடியை தொழுவதற்காக மயங்கி வந்து நிற்கின்றனர். ஆகையால் அவர்களுக்கு சபையில் சிங்காசனத்தில் வீற்றிருந்து அருள் புரிய திருவரங்கநாதனே, திருப்பள்ளியை விட்டு எழுந்தருள வேண்டும். பாசுரம் 10. வாசனை மிகுந்த தாமரை மலர்கள் மலர்ந்தன. சூரியன் ஓசை மிகுந்த கடலில் தோன்றிவிட்டான். உடுக்கை போன்ற சிறிய இடைப்பகுதியை உடைய பெண்கள் காவிரியில் நீராடி தங்களுடைய சுருண்ட கூந்தலை பிழிந்து உதறி ஆடைகளை உடுத்தி கரையேறி விட்டனர். காவிரி நீரால் சூழப்பட்ட திருவரங்கத்தில் கண் வளரும் பெருமானே, அழகாக தொடுக்கப்பட்ட திருத்துழாயும் கூடையையும் தோளில் உடைய தொண்டரடிப்பொடி என்னும் அடியேனை நம் கருணைக்கு ஏற்றவன் என்று எண்ணி உன் தொண்டர்களுக்கு என்னை தொண்டனாகுமாறு அருள் புரிய வேண்டும். எனவே திருப்பள்ளியை விட்டு எழுந்தருள்வாயாக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.